ஸ்ரீசக்கர வரதாச்சாரியம் சுத்தசத்வ குருத்தமம் ஸ்ரீநிதிம் ராகவம் வந்தே ஹி அபார கருணாகரம். Kavasam Konnect நேயர்களுக்கு நமஸ்காரம். திருவரங்கத்தமுதனார் அருளிய ராமானுஜ நூற்றந்தாதியின் இருபத்தி ஆறாவது பாசுரத்தை இன்றைய தினம் நாம் காண உள்ளோம். ராமானுஜ தாசர்களுடைய பெருமையை சொல்லக்கூடிய பாசுரம். ராமானுஜர் திருவடிகளை பணிந்தவர்கள் எத்தகைய ஏற்றத்தை பெறுகிறார்கள் என்பதுதான் பாசுரத்தின் கருத்து. வாருங்கள், பாசுரத்தை அனுபவிப்போம். இருபத்தி ஆறாவது பாசுரம். திக்கு உற்ற கீர்த்தி இராமானுசனை என் செய்வினையாம் மெய்க்குற்றம் நீக்கி விளங்கிய மேகத்தை மேவு நல்லோர் எக்குற்றவாளர் எது பிறப்பு ஏதியல்வாக நின்றோர் அக்குற்றம் அப்பிறப்பு அவ்வியல்வே நம்மை ஆட்கொள்ளுமே. திக்குற்ற கீர்த்தி இராமானுசனை என் செய்வினையாம் மெய்க்குற்றம் நீக்கி விளங்கிய மேகத்தை மேவு நல்லோர் எக்குற்றவாளர் எது பிறப்பு ஏது இயல்பாக நின்றோர் அக்குற்றம் அப்பிறப்பு அவ்வியல்வே நம்மை ஆட்கொள்ளுமே. இப்போ முதல்ல ராமானுஜருடைய பெருமைகளை பாட்டின் முதல் பாதியில் சொல்கிறார். அந்த ராமானுஜருடைய அடியார்களின் பெருமையை பாட்டின் இரண்டாம் அடியில் சொல்கிறார். ராமானுஜர் எப்படிப்பட்டவர்னா திக்குற்ற கீர்த்தி இராமானுசனை. திக்குன்னா திசைன்னு அர்த்தம், உற்றனா நிறைந்தன்னு அர்த்தம், கீர்த்தினா புகழ்னு அர்த்தம். திக்கு உற்ற கீர்த்தினா எல்லா திசைகளிலும் நிறைந்திருக்கக்கூடிய புகழ்மிக்கவர் ராமானுஜர். ராமானுஜருடைய புகழ் என்பது பரவாத இடமே கிடையாதே. ஏன் சமீபத்தில் கூட பெங்களூரிலே உள்ள யதுகிரி யதிராஜ மட்டம், பெங்களூர் மல்லேஸ்வரத்திலே நாம் போனால் சேவிக்கலாம். அந்த யதுகிரி யதிராஜ மட்டத்தின் பீட்டாதிபதியான ஸ்ரீமத் பரமஹம்சேத்தியாதி யதுகிரி யதிராஜ நாராயண ராமானுஜ ஜீயர் சுவாமி ராமானுஜருடைய திருமேனியை பாரத தேசத்தின் பல இடங்கள்ல பிரதிஷ்டை பண்ணியிருக்கார். காஷ்மீர்ல ஸ்டாச்சு ஆஃப் பீஸ் என்று எம்பெருமானார பிரதிஷ்டை பண்ணியிருக்கார். கன்னியாகுமரியில ஸ்டாச்சு ஆஃப் ஹார்மனின்னு பிரதிஷ்டை பண்ணியிருக்கார். இது போல அயோத்தியால பூரி ஜெகநாதர் அந்த க்ஷேத்திரத்திலே, இப்படி பல இடங்கள்ல நம்ம ஸ்டாச்சு ஆஃப் ஈக்குவாலிட்டி திருதண்டி சின்னஜீயர் சுவாமி பிரதிஷ்டை பண்ண ராமானுஜர், அது ஹைதராபாத்ல நாம் எல்லோருமே அறிவோம். இப்படியெல்லாம் ராமானுஜருடைய புகழ் என்பது பரவாத இடமே கிடையாது. எத்தனையோ இடங்களிலே அவருடைய புகழ் பரவி இருக்கிறது. அப்போ திக்குற்ற கீர்த்தி ராமானுசனை, திசையெங்கும் புகழ் மணப்பவராக ராமானுஜர் விளங்குகிறார். இதை அமிர்தா சுவாதினி என்ற நூலில் சுவாமி வேதாந்த தேசிகன் ரொம்ப ரசித்து பாடியிருக்கிறார். என்னன்னா, ரெண்டு நண்பர்கள் ஆற்றங்கரைக்கு சென்றார்களாம். ஆற்றங்கரையில ஒரு அன்னப்பறவை வருத்தமா உட்கார்ந்து இருந்தது. இந்த நண்பர் கேட்டார், அந்த அன்னப்பறவை ஏன்பா வருத்தமா இருக்குன்னு கேட்டார். அந்த நண்பர் சொன்னாராம், தண்ணீரையும் பாலையும் கலந்து வச்சா அன்னப்பறவை தண்ணீரை விலக்கிட்டு பாலை மட்டும் எடுத்துக்கும். அந்த ஆற்றல் அன்னத்துக்கு உண்டு. அந்த ஆற்றலை இப்ப அன்னப்பறவை இழந்து விட்டது. தண்ணீர் எது பால் எதுன்னு அதால பிரிச்சு கண்டுபிடிக்க முடியல, அதனால வருத்தமா இருக்குன்னார். அவர் கேட்டாராம், அது ஏன் தண்ணீர் பாலை பிரிக்கும் ஆற்றல் அன்னப்பறவைக்கு எதனால போச்சுன்னு கேட்டார். இவர் சொன்னாராம், அதுக்கு ராமானுஜர் தான் காரணம்னார். ஏன்பா ராமானுஜர் போய் அன்னப்பறவையை என்ன தொந்தரவா பண்ணார்னு கேட்டார். அது இல்ல, ராமானுஜருடைய புகழ் திக்குற்ற கீர்த்தி ராமானுசனை, ராமானுஜருடைய புகழ் உலகமெல்லாம் பரவி விட்டது. வேதத்தின் சரியான பொருளை பாமரன் வரை கொண்டு போய் சேர்த்துட்டார் ராமானுஜர். அவர் புகழ் உலகமெல்லாம் பரவிருக்கு. புகழின் நிறம் வெண்மையாம், வறுமையின் நிறம் சிவப்புன்னு சொல்வது போல புகழின் நிறம் வெண்மை. ராமானுஜருடைய புகழ் உலகமெல்லாம் பரவி இருக்கிறதுனால உலகமே அந்த புகழின் ஒளிப்பட்டு வெளுத்து போச்சாம். புகழ் ஒளியால உலகமே வெளுத்து போனதுனால அதே புகழ் ஒளிப்பட்டு தண்ணீரும் வெளுத்து போச்சாம். இப்ப தண்ணீரும் வெளுப்பா இருக்கு, பாலும் வெளுப்பா இருக்கு. அதனால அன்னப்பறவைக்கு தண்ணீர் எது பால் எதுன்னு தெரியாம குழம்பி போய் வருத்தமா உக்காண்டிருக்குன்னு பாடுறாராம். இது சுவாமி தேசிகனுடைய பாசுரம். அலர்ந்த வம்புயத்திருந்து தேனருந்தி இன்னகல் அல்குலார சைந்தடைந்து நடைகொள்ளாத தனமெனோ நலன் தவிர்ந்த தாலதென்கொள் நாவின் வீறு இழந்ததால் நாவணங்கு நாதர் தந்த நாவின் வீறு இழந்ததென் சலந்தவிர்ந்து வாது செய்து சாடி மூண்ட மிண்டரை சரிவிலேன் எனக்கனை துரைத்த ஏதிராசர்த்தம் வலந்தருங்கை நாயனார் வளைக்கு செய்த கீர்த்தியால் வாரி பால தாமதென்று மாசில் வாழி வாழியேன்னு பாடுறார். அப்ப அவருடைய புகழ், ராமானுஜருடைய புகழ் பரவாத இடமே இல்லை. உலகமே வெளுத்து போய் தண்ணீர் கூட பால் அளவு வெளுத்து போகும்படி அன்னப்பறவைக்கே தண்ணீர் எது பால் எதுன்னு தெரியாத அளவுக்கு திக்குற்ற கீர்த்தி ராமானுஜனை, திசையெங்கும் நிறைந்த புகழோடு கூடியவர் ராமானுஜர். அது மட்டுமா, ராமானுஜர் என்ன பண்ணாராம், என் செய்வினையாம் மெய்க்குற்றம் நீக்கி விளங்கிய மேகத்தை, ராமானுஜர் என்ற மேகம் திருவரங்கத்தமுதனார் தம்மை சொல்லிக் கொள்கிறார். என் செய்வினையாம், என் பாபங்களை எல்லாம் போக்கினார். அந்த அத்தனை பாபங்களும் என் செய்வினைனா நான் செய்த பாபங்கள். ஜீவாத்மாவுக்கு இயற்கையாக பாப புண்ணியத்தின் தொடர்புங்கிறது கிடையாது. அவர் பரமாத்மாவை ஜம்முன்னு அனுபவிச்சுட்டு இருக்க வேண்டியவர் தான். ஜீவாத்மாவின் இயற்கை நிலை அதுதான். ஆனா என் செய்வினையாம், நான் அத்தனை கர்மா, அது அனாதி காலம், இதுக்கு ஒரு பிகினிங் பாயிண்ட்னு ஒரு புள்ளியே ட்ரேஸ் பண்ண முடியாத அளவுக்கு, தொடக்க காலம் என்பதே கண்டுபிடிக்க முடியாத அளவுக்கு நீண்ட காலமாக என் செய்வினையாம், நான் செய்து வைத்த பாபங்கள் அத்தனை எப்படின்னா மெய் குற்றம்னார். இந்த இடத்துல மெய்னா நிலைத்து நிற்கக்கூடிய, விட்டு போகவே மாட்டேங்கிறது. என்ன பிராயசித்தம் பண்ணாலும் அந்த பாபங்களை கழிக்க முடியல. இன்னொரு காரியம் என்ன பண்றோம், பகவான் பரம கருணையோடு இத்தனை பாபங்கள் பண்ணியிருக்கான், இந்த பாபங்களை அனுபவிச்சுட்டு கழிக்கட்டும்னு தான் கருணையோடு ஒரு பிறவி கொடுக்கறான். ஆனா பாபத்தை கழிப்பதற்காக கொடுத்த பிறவில பாபத்தை நாம கழிக்கிறோமோ இல்லையோ, இன்னும் பல பாபங்களை அக்குமுலேட் பண்ணிடுறோம். அப்ப அந்த பாபங்கள்லாம் மெயினா நிலைத்திருக்கக்கூடியன்னு அர்த்தம். மெய்க்குற்றம் நிலைத்திருக்கும் குற்றமாக இருந்து விடுகின்றன. அப்ப இதுக்கு இன்னொத்தனை குறை சொல்ல முடியாது. தீதும் நன்றும் பிறந்தரவாரா என் செய்வினையாம், நான் பாபங்களே செய்து வந்தேன், மெய் குற்றம் என்னை விட்டு பிரியாத குற்றங்களாக அவை இருந்துடுத்து. ஆனா ராமானுஜர் என்ன பண்ணாராம், மேகம் வந்து ஒரு அதிரடியா ஒரு பெரிய மழை வெள்ளம் போல பொழிஞ்சுதுன்னு வச்சுக்கோங்களேன், சில விஷயம்லாம் எங்க இருந்ததுன்னு தெரியாம காணா போயிடும். அது போல என் மெய்க்குற்றம் நீக்கி இப்படிப்பட்ட பெரிய பாபங்கள் எல்லாம் நீங்கும்படியாக அனுகிரகம் பண்ண மேகம், தன்னுடைய அருள்மழை பொழிந்த மேகம் யாருன்னா ராமானுஜர். என் மெய்க்குற்றம் நீங்கி நீக்கி இப்படி என் பாபங்களை போக்கியவாறே விளங்கிய மேகத்தை, விளங்கியனா ஒளி வீசுகின்றேன்னு அர்த்தம். முன்னாடியும் ராமானுஜர் ஒளி வீசினாராம். ஆனா நம் போன்றோருடைய பாபங்களை போக்கி தன் அருள்மழையால் நம்மை தூய்மையாக்கினார் பாருங்க. அப்பதான் இன்னும் நன்றாக ராமானுஜர் பிரகாசிக்கிறாராம். அப்படி விளங்கிய ஒளி வீசக்கூடிய மேகத்தை, மேகம் மழை பொழிவது போல அருள்மழையை ராமானுஜர் நம் மீது பொழிந்து, அப்போ நிறைய நம்முடைய வீட்டு வாசல்லையே நிறைய அழுக்கு உள்ளிட்ட விஷயங்கள்லாம் இருக்கலாம். ஆனா ஒரு பெரிய மழை வெள்ளம்னு வந்ததுன்னா ஆடி காத்துல அம்மியே பறக்குங்கிற மாதிரி அடிக்கிற மழையில அவரவருக்கு ஆடி காரே எங்க போச்சுன்னு தெரியாம காணா போறது. அப்ப இந்த சாலையில் இருக்கும் அழுக்கெல்லாம் அந்த மழை நீரில் வெள்ளத்தில் அடித்து சென்று விடும் அல்லவா? அது போல நிலைத்து நிற்கும் பாபங்கள் நினைச்சிட்டு இருந்தேன். என் செய்வினையாம், இதெல்லாம் நான் செஞ்சதுதான், மெய்க்குற்றம் விட்டு போகாதபடி இருந்தது. ஆனா நீக்கி விளங்கிய மேகத்தை ராமானுஜர்கிற மேகம் அருள்மழை பொழிந்தார். மொத்தமா எல்லா பாபங்களும் எங்க போச்சுன்னு தெரியாம நீங்கெடுத்து அப்படிப்பட்ட பெருமை மிக்கவர் ராமானுஜர். இது பாட்டின் முதல் பகுதி. இப்ப பாட்டின் இரண்டாவது பகுதி, இப்ப ராமானுஜ தாசர்களின் பெருமையை சொல்ல போறார். அப்ப ராமானுஜர் எல்லா திசைகளிலும் புகழ் பெற்றவர். அடுத்து என்னுடைய நீக்க முடியாத பாபங்களை கூட நீக்கி கொடுத்த அருள்மழை பொழிந்த மேகமாக அவர் ஒளி வீசுகிறார். இப்போ இந்த ராமானுஜனை என் செய்வினையாம் மெய்க்குற்றம் நீக்கி விளங்கிய மேகத்தை மேவு நல்லோர், மேவுன்னா மேவுகின்ற, அதாவது அவரை அடிபணிகின்ற, ராமானுஜருக்கு பக்தராக இருக்கின்ற, அவரை விரும்பி தொழுகின்ற நல்லோர், நல்ல பக்தர்கள், மகாத்மாக்கள் எத்தனையோ பேர் இருக்கா. மேவு நல்லோர், ராமானுஜரை விரும்பி வழிபடக்கூடிய அடியார்கள். அவர்கள் எக்குற்றவாளர் எது பிறப்பு ஏது இயல்பாக நின்றோர். அவர்கள் ராமானுஜரை வந்து அடிபணிவதற்கு முன்பு அவர்கள்ட்ட ஒரு சில குற்றங்கள் இருந்திருக்கலாம். எக்குற்றவாளர், அவர்கள் எத்தகைய குற்றம் புரிந்திருந்தாலும், ஏன்னா நம்முடைய சனாதன தர்மத்துல ஒருத்தர் தப்பு பண்ணிட்டார், இனி அவருக்கு நிரந்தரமா நரகம் தான், இவருக்கு பெருமாள்கிட்டயே இவரால போக முடியாது அப்படின்லாம் சொல்ற வழக்கம் கிடையாது. இதுவரை ஒருவர் எவ்வளவு பெரிய பாபம் பண்ணியிருந்தாலும் அவர் உண்மையாக மனம் திருந்தி இனிமே சரியாக வாழ்கிறேன்னு சொல்லி இறைவனை வந்து அடிபணிந்து விட்டால் அந்த பாபங்களை மன்னித்து இறைவன் நிச்சயமாக ஏற்றுக்கொள்வான் என்பதுதான் நம்முடைய கொள்கை. அதனால எக்குற்றவாளர் எவ்வளவு பெரிய குற்றத்தை ராமானுஜரை அடிபணிவதற்கு முன்பு எக்குற்றவாளர் எவ்வளவு பெரிய குற்றம் செய்தவராக இருந்தாலும் எது பிறப்பு, அவர் எந்த குலத்தில் பிறந்தவராக இருந்தாலும், ஏன்னா ஒரு சிலர் முக்தி அடையணும்னா குறிப்பிட்ட குலத்துல பிறந்திருக்கணுங்கிற கிடையவே கிடையாது. ராமானுஜர் காட்டியது எது பிறப்பு, அவர்கள் எந்த குலத்தில் பிறந்தவராக இருந்தாலும், ஏது இயல்பாக, இயல்புன்னா அவர்களுடைய செயல்பாடு நடத்தைன்னு அர்த்தம். ஏது இயல்பாக நின்றோர்னா எத்தகைய நடத்தை கொண்டவர்களாக இருந்தாலும், சில பேருடைய நடத்தைங்கிறது சிறப்பா இருக்கும்போம், சில பேருக்கு அவ்வளவு தூரம் எதிர்பார்த்த அளவு இல்லைம்போம். ராமானுஜரை அடிபணிவதற்கு முன் எக்குற்றவாளர் எது பிறப்பு ஏது இயல்பாக நின்றோர், அவர்கள்ட்ட எந்த குற்றம் அல்லது எந்த குடி பிறப்பு அல்லது எத்தகைய இயல்பு செயல்பாடுகள் எது இருந்தாலும் ப்ராப்ளம் இல்லைங்கிறார். இந்த இடத்துல வியாக்கியானத்தில் பிள்ளை லோகம் ஜீயர் குற்றம்னு ஒண்ணு இருக்கு, இயல்புன்னு இருக்கு, ரெண்டையும் வேறுபடுத்தி காட்டுறார் அழகா. குற்றம் என்பது அறிவில் உள்ள குறைபாடை குறிக்கிறதாம், இயல்புங்கிறது செயல்பாட்டில் உள்ள குற்றத்தை குறிக்கிறதாம். அதை இப்படி வச்சுக்கோங்க. அப்ப எக்குற்றவாளர்னா அறிவில் குறைந்தவராக, ஒரு சாஸ்திரமும் தெரியாம இருக்காருன்னா அது குற்றவாளர். எது பிறப்பு, ஏதோ ஒரு குலத்துல பிறந்திருக்கார், ஒரு சிலர் ஆஹா இதெல்லாம் தாழ்ந்த குலம்னு ஒரு சிலர் கருதக்கூடிய அப்படிப்பட்ட குலத்தில் பிறந்திருக்கலாம். ஏது இயல்பாக அவருடைய செயல்பாடு நடத்தை அதிலே தோஷம் இருந்திருக்கலாம். நின்றோர் அப்படி இருந்தவர்களாகவே இருக்கட்டும். ஆனா ராமானுஜரை வந்து ஒருவர் அடிபணிந்து விட்டார் என்றால், அவர் ராமானுஜ தாசர் என்றால், அவர்களுடைய அந்த ஞானம் எப்படி இருந்தாலும் பரவாயில்ல, அவர்களுடைய பிறப்பு எந்த குலமா இருந்தாலும் பரவாயில்ல, அவர்களுடைய செயல்பாடு எப்படி இருந்தாலும் பரவாயில்ல, அதை தியானித்தால் அதுவே நம்மை காப்பாற்றி விடுங்கிறார். அதான் பாட்டின் நிறைவான அடி. அக்குற்றம் அப்பிறப்பு அவ்வியல்வே நம்மை ஆட்கொள்ளுமே. அக்குற்றம், முன்னாடி அவருக்கு ஞானம் குறைவா இருந்ததா? ராமானுஜதாசர் ஒருத்தர் முன்னாடி ஞானம் குறைவோடு இருந்தார்னாலும் அவர் அதுக்காக நாம குறைச்சு சொல்லக்கூடாதான். இப்போது ராமானுஜரை அடிபணிந்ததால் அவருடைய பெருமைங்கிறது நன்னா கூடிடுத்து இல்லையா? அப்போ அவர் முன்னாடி அறிவு எப்படி குன்றியவராக இருந்தார்ங்கிறத அந்த குன்றிய அறிவை பற்றி நாம நினைச்சாலே அதுவே நம்மளை காப்பாத்திடுமா. அப்பிறப்பு, அவர்கள் எக்குலத்தில் பிறந்தவராக இருந்தாலும் அந்த குலத்தை நாம நினைச்சா அதுவே நம்மை ரட்சிக்குமா. ஏது இயல்பு, அவர்கள் எந்த நடத்தையோடு இருந்தார்களோ ராமானுஜரை வணங்குவதற்கு முன்பு அதை நினைச்சாலே நம்மளை காப்பாத்திருமா. இது எப்படிப்பா புரியலையேன்னா இதை ரெண்டு விதமா எடுத்துக்கலாம். ஒண்ணு என்னன்னா, அவர்கள் ராமானுஜரை அடிபணிவதற்கு முன்பு ஏதோ ஒரு செயல்பாடு செய்து கொண்டிருந்தார்கள், ஏதோ ஒரு குற்றம் இருந்தது, ஏதோ ஒரு அறியாமை இருந்ததுன்னா அதை நினைச்சாலே நம்மளை காப்பாத்தும்னா, அப்ப அவர் ராமானுஜரை அடிபணிந்ததற்கு பின் எவ்வளவு சிறந்து விளங்குறாருங்கிறத நினைச்சா நமக்கு எவ்வளவு பெரிய அனுகிரகம் கிடைக்கும். அப்ப அந்த கோணத்தில் எடுத்துக்கலாம்ங்கிறது ஒரு விளக்கம். இதை விட இன்னும் சிறப்பான விளக்கம் நம்ம பெரியோர்கள் கொடுத்தார்கள். வால்மீகி பகவானுடைய வரலாறு, அதை கேட்டா ரொம்ப விசேஷம் தானே. இதுல யாருக்கும் மாற்று கருத்தே இருக்க முடியாது. வால்மீகியின் பெருமை அவசியம் எல்லாரும் கேட்கணும். வால்மீகியின் பெருமைனா அவரோட குற்றங்களை சொல்லி சொல்லித்தானே ஆரம்பிக்கிறோம். ரத்னாகரன் என்று ஒரு வேடுவன் இருந்தான், அவன் திருட்டு தொழிலிலே ஈடுபட்டான், நாரதரை வழிமறித்து திருட பார்த்தான் இப்படின்னு சொல்லி எக்குற்றவாளர் அவர் செய்த குற்றத்தை தான் சொல்றோம். எது பிறப்பு, அவர் ஒரு வேட்டுவ தொழில ஈடுபட்டு திருட்டு வேலையெல்லாம் செய்தார்னு சொல்றோம். ஏது இயல்பாக இந்த வழிப்பறியையே தனக்கு இயல்பாக துர்நடத்தையோடு இருந்தார்னு சொல்றோம். ஆனா அதை நினைச்சாலும் கூடவே அவர் ராமநாமத்தை சொன்னாருங்கிறதையும் கேட்கிறோம். அந்த சரித்திரத்தை கேட்டா நமக்கு புண்ணியம் கிடைக்கிறது இல்லையா? அது போலத்தான் ராமானுஜதாசர்களுடைய சரித்திரம் என்பதும் புனிதமானது. அப்ப அவர்கள் ராமானுஜரை அடிபணிவதற்கு முன்பு எக்குற்றவாளர், அறிவிலே ஒரு குறை இருந்தா இருந்துட்டு போகட்டும். எது பிறப்பு, ராமானுஜரை பொறுத்தவரை எல்லா குலத்துல பிறந்தவாளும் பக்தியோடு இருந்தா வசந்தவாதான். ஒருத்தன் உயர்ந்தவன் ஒருத்தன் தாழ்ந்தவன் வேறுபாடு கிடையாது. அப்ப எக்குலத்தவராவனாலும் இருக்கட்டும், ஏது இயல்பாக அவர்களுடைய நடத்தை செயல்பாடுல தோஷம் இருந்தாலும் பரவாயில்ல, அந்த அக்குற்றம் அப்பிறப்பு அவ்வியல்வே அந்த மூன்றையும் நாம் நினைத்தாலே நம்மை ஆட்கொள்ளுமே. இந்த இடத்துல ஆட்கொள்ளுதல்னா உயர்த்துதல்னு அர்த்தம். ஆன்மீகத்திலே நல்ல ராமானுஜ பக்தியை கொடுத்து நம்மை உயர்த்தக்கூடியது எது? அவ்வியல்வே. அக்குற்றம் அப்பிறப்பு அவ்வியல்வே நம்மை நம் அத்தனை பேரையும் ஆட்கொள்ளுமே. ஆட்கொண்டு உயர்வாக மேல் நோக்கி பகவானை நோக்கி ராமானுஜர் திருவடி நோக்கி அழைத்து செல்லும். அப்ப ராமானுஜதாசர்களின் பெருமை என்னன்னா அவர்களுக்கு குற்றங்கள் கிடையாது. நல்லா நோட் பண்ணிக்கணும். ராமானுஜதாசர்கள்ட்ட குற்றங்கள்னு அர்த்தம் இல்லை. ஒருவேளை ராமானுஜரை அடிபணிவதற்கு முன் அந்த அடியார்கள்ட்ட ஒரு தோஷங்களே இருந்தாலும் அவர்கள் தோஷங்களை நினைச்சாலே அதுவே நம்மளை தூய்மைப்படுத்திடும். அந்த அளவுக்கு ஏற்றம் மிக்கவர்கள் ராமானுஜதாசர்கள். அந்த கோணத்துல நாம புரிஞ்சுக்கணும். அதனால அவர்களை உடனே குற்றம் சொன்னோம், அவள்கிட்ட உள்ள தோஷத்தை சிந்திக்கணும், இவர்கிட்ட இந்த தோஷம் இருக்கு அவர்கிட்ட அந்த தோஷம் இருக்குன்னு பேசணும்னு அர்த்தம் இல்லை. அவர்களின் குற்றம் என்னங்கிறத சிந்திச்சா கூட அதுவே நம்மை காக்கக்கூடிய அளவுக்கு தூய்மையானது. அப்ப அவர்களின் குணங்களை சிந்தித்தால் இன்னும் எவ்வளவு உயர்ந்த நிலையை அடையலாம். அல்லது வால்மீகி உதாரணத்தை வைத்துக் கொள்ளுங்கள். அவர் திருடனாக இருந்தார், வழிப்பறி பண்ணார் அப்படின்னு சொல்லி வால்மீகி வரலாற்றை கேட்டாலும் அந்த சரித்திரம் அல்டிமேட்டா நம்மளை தூய்மையாக்குறது. அது போலத்தான் ராமானுஜதாசர்களின் வரலாறு. ராமானுஜரை ஆசிரயிப்பதற்கு முன் ஒருவேளை அவர் குற்றமே செய்திருந்தாலும் அதை நினைத்தாலும் கூட நம்மை அது உய்வித்து கொண்டு மேலே அழைத்து செல்லும்ங்கிறது தாத்பரியம். அப்போ உலகெங்கும் புகழ்பெற்ற ராமானுஜரை என்னுடைய நிலைத்திருக்கக்கூடிய பாபங்கள் எல்லாம் நீங்கும்படி அருள்மழை பொழிந்த மேகமான ராமானுஜரை அடிபணியக்கூடிய நல்லோர்கள் மேவும் நல்லோர். அப்ப அடிபணிஞ்சதுக்கு அப்புறம் அவ நல்லோர் தான். ஆனா அதற்கு முன்னாடி ஏதோ அறிவில குறைபாடு இருக்கு, அல்லது ஒரு குலத்தில் பிறந்திருக்கிறார், அல்லது அவருடைய செயல்பாட்டுல ஒரு தோஷம் இருக்குன்னு இதெல்லாம் யாராவது சொன்னாலும் ராமானுஜர் அதெல்லாம் பார்க்க மாட்டார். எல்லோரும் சமம் என்று பார்த்துத்தான் ராமானுஜர் ரட்சிப்பார். அப்போ அந்த அடியார்கள் முன்பு செய்த அந்த ஒரு அறிவில் குறைபாடோ அல்லது அவர் எக்குலத்தில் பிறந்தாரோ அல்லது என்ன செயல்பாடு கொண்டவரோ அதை நாம நினைச்சாலே அதுவே நம்மை காப்பாற்றி நம்மை உய்விக்கும். அதனால ராமானுஜதாசர்களுக்குள் ஏற்றத்தாழ்வு என்பது பார்க்கவே கூடாது. ஏன் அதை ராமானுஜர் பண்ணி காமிச்சுட்டார். ராமானுஜர் தினந்தோறும் நீராட செல்லும் போது என்ன பண்ணுவாராம், தன்னுடைய மருமகன் முதலியாண்டான் அவருடைய கையை பிடித்து கொண்டு செல்வாராம். நீராடி விட்டு திரும்ப வரும்போது பிள்ளை உறங்காவில்லிதாசர் என்ற சீடருடைய கையை பற்றி கொண்டு வருவாராம். இதை பார்த்துட்டு ஒரு சிலர் கேட்டார்கள், முதலியாண்டான்கிறவர் ராமானுஜருடைய சொந்த மருமகன், அப்ப ராமானுஜருடைய ரத்தம் அவர் குலத்தையே சேர்ந்தவர்னே சொல்லலாம். ஏன்னா ராமானுஜருடைய சொந்த தங்கை மகன் முதலியாண்டான். நீராடுவதற்கு முன் அவர் கையை பிடிச்சுன்னு போறீங்க. பிள்ளை உறங்காவில்லிதாசர் என்பவர் நாலாம் வர்ணத்தவர், நீராடி முடிச்சதுக்கு அப்புறம் அவர் கையை பற்றி கொண்டு வருகிறீர்களேன்னு கேட்டார்களாம். அதுக்கு ராமானுஜர் ஒரே பதில் கொடுத்துட்டாராம், இல்ல முதலியாண்டான் போன்றவர்க்கெல்லாம் கூட நான் அந்தணர் குலத்தில் பிறந்தவன்னு உள்ளுக்குள்ள கர்வம்ங்கிற தோஷம் இருக்கும், நீ பிள்ளை உறங்காவில்லிதாசரை நாலாம் வர்ணத்தவன் என்று சொல்கிறாய், ஆனா அவன் மனசுல எந்த தோஷமும் கிடையாது, அடியேன் தாசன் அடியேன் தாசன் அவன் தான் ஆச்சாரிய பக்தியோடு இருக்கிறான், அவன் கையை பிடிச்சுன்னு வந்தா விசேஷம்னு ராமானுஜர் கையை பற்றி கொண்டு வந்தார்னா அப்போ ஒருத்தர் என்ன குற்றம்னு பார்ப்பதில்லை, எந்த குலம்னு பார்ப்பதில்லை, என்ன இயல்புன்னு பார்ப்பதில்லை, அவரவர்த்த பக்தி இருக்கா அவர்களை ராமானுஜர் ரட்சித்து விடுகிறார். அப்ப அவர்களை நாமும் அவ்வாறே சிந்தித்தோம் என்றால் நாமும் உய்வடையலாம் அல்லவா? திக்குற்ற கீர்த்தி ராமானுசனை என் செய்வினையாம் மெய்க்குற்றம் நீக்கி விளங்கிய மேகத்தை மேவு நல்லோர் எக்குற்றவாளர் எது பிறப்பு ஏதியல்வாக நின்றோர் அக்குற்றம் அப்பிறப்பு அவ்வியல்வே நம்மை ஆட்கொள்ளுமேனு இந்த பாட்டில் தெரிவிக்கிறார் திருவரங்கத்தமுதனார். இதற்கு அடியேன் வழங்கும் ஆங்கில வடிவம், Ramanuja has widespread fame all over the earth. That shining cloud, Ramanuja, removed all my blemishes. The devotees of Ramanuja, whatever blemish, caste or activities they possess, those same blemishes, same caste and same activities themselves will take us higher in spirituality என்பது இதற்கான ஆங்கில வடிவம். இனி இதற்கு அடுத்த பாசுரம் ராமானுஜருடைய இன்னொரு பெருமையை புதிய கோணத்தில் காண்போம். திருவரங்கத்தமுதனார் திருவடிகளே சரணம்.
திக்குற்ற கீர்த்தி ராமானுசனை என் செய்வினையாம் மெய் குற்றம் நீக்கி விளங்கிய மேகத்தை. திக்குற்ற கீர்த்தி ராமானுசனை என் செய்வினையாம் மெய் குற்றம் நீக்கி விளங்கிய மேகத்தை.
மேவும் நல்லோர் எக்குற்றவாளர் எது பிறப்பு எது இயல்பாக நின்றோர் மேவும் நல்லோர் எக்குற்றவாளர் எது பிறப்பு எது இயல்பாக நின்றோர் அக்குற்றம் அப்பிறப்பு அவ்வியல்வே நம்மை ஆட்கொள்ளுமே. அவ்வியல்வே நம்மை ஆட்கொள்ளுமே.